பீமன் வலையொலியை தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக 3 நொடி. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
யாரா திராவிட? தமிழ்நாட்டில் யார் திராவிட? திராவிடம் என்றால் என்ன? தொடர்ச்சியா ஒரு 10 ஆண்டுகள் சொன்னான், நாம் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள். இந்த 10 ஆண்டுகளை போட்டு அடி என்ன அடிச்ச உடனே இல்ல திராவிடம் என்பது இனம் அல்ல, அது கருத்தியலாக உருவெற்று விட்டது, மாறிவிட்டதுங்கிற. இந்த டேபிள் மேட் விளம்பரம் பண்ணாங்க இல்ல, டேபிள் மேட்டின் பயன்பாடு என்ன? அதை நிமித்தலாம், படுக்க வைக்கலாம், பறக்கலாம். அந்த மாதிரி திராவிடர் அப்படின்னா யாரு, திராவிடமே என்னன்னு கேட்டா அதை இனமாகவும் சொல்லலாம், நிலமாகவும் சொல்லலாம், தத்துவமாகவும் சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த திராவிடமே என்ன சொல்ற? இந்த நிலத்தை சாராதவர்கள் எல்லாம் இந்த மண்ணின் மக்களை ஏமாற்றி பிழைப்பதற்கான வார்த்தை தான் திராவிடம். இன்னைக்கு ஏமாத்தல. இந்த திமுகவுக்கு தாய் கழகம் எது? திராவிடர் கழகம். அந்த திராவிட கழகத்துக்கு மூத்தது எது? நீதி கட்சி. அந்த நீதி கட்சியை முதல்ல தொடங்கினது நடேசாங்கிற பச்சை தமிழர். நடேசாங்கிற பச்சை தமிழர் தான் நீதி கட்சியை தொடங்கினது. அந்த சமயத்துல மாதவன் நாயங்கிற மலையாளியையும் தியாகராயங்கிற தெலுங்கரை இணைச்சு நீதி கட்சியை தொடங்கினார். அந்த தியாகராய பேர்ல சென்னை டி நகர் இருக்கு, தியாகராய நகர்னு. தியாகராயங்கிற தெலுங்கரையும் மாதவன் நாயங்கிற மலையாளி இணைச்சு நீதி கட்சியை தொடங்குறது நடேசாங்கிற பச்சை தமிழர். அந்த நீதி கட்சி தொடங்கப்பட்ட பிறகு, ஆட்சியை பிடிச்ச பிறகு அத்தனை அமைச்சராகிறான், முதலமைச்சராகிறான். ஆகிறவ யார் எல்லாம் பார்த்தா எல்லாம் தெலுங்கு. ஆனா பச்சை தமிழான நடேசார் கடைசி வரை அமைச்சராக மாற முடியல. ஏன்னா அன்றைக்கே ஏறி உட்கார்ந்து ஆதிக்கம் பண்ணி நம்மளை காயடிச்சு காலி பண்ணிருக்காங்க.